இப்போ தமிழ்நாடு காவல்துறையில் ஏதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நேர்மையாக இருந்துட்டா ஒன்று அவங்க உட்காரக்கூடிய சீட்டு பற்றிக்கிட்டு எரியும், இல்லாட்டி வாகனத்தை பிடுங்கிக்கிட்டு அசிங்கப்படுத்துவாங்க, அப்படி இல்லைன்னா சூசைட் பண்ணிக்க மாதிரி மென்டலி டார்ச்சர் கொடுத்து சூசைட் பண்ணிக்க வச்சுருவாங்க. இதை தமிழ்நாடு கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்.
இதுக்கு வந்து காவல்துறையோ அல்லது தமிழ்நாடு அரசோ பொறுப்பில்லை. அவங்களாம் வந்து மனநிலை சரியில்லாதவர்கள், அதனால் அப்படி பண்ணிக்கிறாங்க.
இப்படி ஒரு பட்டத்தை கொடுத்துட்டா
நீங்கள் தேவையில்லாமல் அரசாங்கத்தை குறை சொல்கிறீங்க.
ஓ பொதுமக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, பொதுமக்கள் புரிஞ்சுப்பாங்க என்ன நடக்குது.
நீங்கள் தேவையில்லாமல் வந்து அரசியல் காரணங்களுக்காக அரசை குறை கூற வேண்டும் என்பதற்காக நீங்கள் வந்து வேண்டுமென்றே வந்து அரசு இயந்திரத்தை குறை கூறுவதை நான் ஏற்கவில்லை.
Mayiladuthurai DSP சுந்தரேசனுடைய அடுத்த கட்ட நிலைமை என்ன சார்?
மயிலாடுதுறை சுந்தரேசன் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை பார்த்து என் மீது கொடுக்கப்பட்ட குற்றச்சாட்டு நியாயமானது அல்ல, சட்டபூர்வமானது அல்ல அப்படின்னு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலாம். அந்த ரெப்ரசன்டேஷன் முறையாக ஏற்று, ஏன்னா அவங்களுக்கு வந்து 17A அல்லது 17B இதெல்லாம் கிளாஸ் 1 ஆஃபீஸருக்கு, அது கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து 3A and 3Bன்னு கொடுப்பாங்க. அதாவது டிஎஸ்பிக்கு கீழ் நிலையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு கொடுக்க போகிற குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்களா, சாதாரண குற்றம் செஞ்சால் 3A கொடுப்பாங்க, பெரிய குற்றம் செஞ்சால் 3B கொடுப்பாங்க, 3B கொடுப்பாங்க. கிளாஸ் 1 ஆஃபீஸர் ஆகிட்டா 17A 17B கொடுப்பாங்க. இதை வந்து கிரேவ் சார்ஜ் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதா இருந்தால், நேற்று அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே வந்து 5 ஆண்டுகளுக்கு 7 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததை குற்றச்சாட்டாக கொண்டு வராங்க சார், கொண்டு வராங்க. ஒன்று. இரண்டு, இப்போ வந்து நான் பேட்டி கொடுத்தது தவறாக, எனக்கு வேறு வழி தெரில சார், என்கிட்ட யாருமே கேட்க, நான் கூட பேட்டி ஏப்பா கொடுத்தேன், நீங்கள் உங்கள் டிஐஜிக்கிட்டேயோ அல்லது உங்கள் எஸ்பிக்கிட்டேயோ நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிடலாமே. நான் சுந்தரேசன்ட்ட கேட்டேன். சுந்தரேசன் என்ன சொல்கிறாருன்னா, சார் என்னை யாருமே ஏனே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க சார், பிடபிள்யூக்கு இருக்கிற எஸ்பியோ அல்லது டிஐஜியோ என்னை கண்ட்ரோல் பண்ணல, என்னை வந்து பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணுறவனை லோக்கல் எஸ்பி கண்ட்ரோல் பண்ணுறாரு. இதில் அட்மினிஸ்ட்ரேஷனில் இவ்வளோ பெரிய குளறுபடி இருக்குது. பிடபிள்யூவில் ஒர்க் பண்ணுறவன் வந்து கடன் வாங்கி வேலை செய்கிறதுனால ஒரு டெபுடேஷன் டியூட்டி மாதிரி எல்லா பந்தோபஸ்துக்கும் போ, அங்கே போ, இங்கே போன்னு என்னை வந்து ஓட விட்டுட்டே இருக்காங்க. அதுலேயும் நான் கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறதுனால நான் ஸ்பாட்டில் இல்லாமல் இருந்தால் எல்லா குற்றமும் நல்லபடியாக நடக்கட்டும்னு நினச்சா நாங்கள் எப்படி சார் வேலை பார்க்குறதுன்னு கேட்டார்.